ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸ் தாங்க பார்க்க போகிறோம். இது ரொம்பவே ஸ்வீட்டான அதே நேரம் ஹெல்த்தியான ஒரு கொழுக்கட்டை ரெசிபி தாங்க. கருப்பட்டியில் செஞ்ச பிடி கொழுக்கட்டை தாங்க. இதை குழந்தைங்க ஸ்கூல் விட்டு வரும்போது நம்ம ஸ்நாக்ஸாக செஞ்சு வச்சுருந்தோம்னா ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க, ஹெல்த்தியானதும் கூட. அதுக்கு முதல்ல ஒரு கப் அளவுக்கு கருப்பட்டி எடுத்து ஒரு கடாயில் தண்ணி ஊற்றி கரைச்சிக்க போகிறோங்க. ஒரு கப் அளவுங்கிறது ஒரு 200 கிராம் கருப்பட்டி இருக்குங்க. அதுக்கு 1.5 கப் அளவுக்கு தண்ணி விட்டு அதை நல்லா கரைச்சி வச்சுக்க போகிறோம். கருப்பட்டி நல்லா கரையட்டுங்க. அதே நேரம் ஒரு மிக்சி ஜாரில் தேங்காய் துருவல் ரெடி பண்ண போகிறோங்க. அதுக்கு கட் பண்ணி வச்சுருந்த தேங்காய் துண்டுகளை போட்டுக்கலாம். ஒரு 3 ஏலக்காய் வாசனைக்காக சேர்த்துருக்கேங்க. இதை நல்லா துருவி எடுத்துகிட்டு வந்துடலாம் மிக்சி ஜாரில் போட்டு. இப்போ தண்ணி நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சுங்க. நமக்கு பாகு பதம்லாம் வரணும்னு அவசியம் கிடையாது. அந்த கருப்பட்டி நல்லா கரையணுங்க. கருப்பட்டி கரைஞ்ச உடனேமே முதல்ல ஒரு பாத்திரத்தில் வடிகட்டி வச்சுக்கிறணும். திரும்ப நம்ம அதே கடாயில் ரெண்டாவது தடவையாக நம்ம வடிகட்டணுங்க. கருப்பட்டியில் கல் மண் தூசி ஏதாவது இருக்கும் இல்லையா, அதனால் ஒரு தடவைக்கு 2 தடவை வடிகட்டிக்கலாங்க. இப்போ அதே கடாயில் திரும்ப ஒருக்கா வடிகட்டி வச்சதை ஃபில்ட்ரு பண்ணி எடுத்தாச்சு. இப்போ கருப்பட்டி தண்ணி நல்லா கொதிக்கட்டும். கொதிக்க ஆரம்பிக்கும் போதே நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த தேங்காய் துருவல் ஏலக்காய் சேர்த்ததை அதில் நம்ம சேர்த்துக்கலாங்க. தண்ணி நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சுங்க. இந்த ஸ்டேஜில் நம்ம அரிசி மாவு போட போகிறோங்க. இது கொழுக்கட்டை மாவு, இடியாப்ப மாவு, வீட்டில் ரெடி பண்ணி வச்ச மாவு, எந்த மாவுனாலும் சேர்த்துக்கலாங்க. ஒரு கப் அளவு அரிசி மாவு சேர்த்துருக்கேன். பாருங்கள், நம்ம அரிசி மாவை சேர்த்த உடனேமே அந்த கருப்பட்டி தண்ணி நல்லா எல்லா மாவையும் அப்சர்வ் பண்ணிருங்க. இப்போ நம்ம இதை நல்லா ஆற வைக்க போகிறோம். அதோட டேஸ்ட்டுக்காக ஒரு ஸ்பூன் நெய் விட்டுக்கலாங்க. குழந்தைங்களுக்கு கொடுக்கும்போது நெய் சேர்த்து கொடுத்தோம்னா டேஸ்ட்டு ரொம்ப சூப்பராக இருக்கும். குழந்தைங்களும் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த பக்கம் கொழுக்கட்டை வேக வைக்கிறதுக்கு தண்ணியை இட்லி பாத்திரத்தில் காய வச்சாச்சு. இப்போ கை பொறுக்கிற சூடு மாவு நல்லா ஆறின உடனேயும் பிடி கொழுக்கட்டையை நல்லா பிடிச்சி வச்சுக்கலாங்க. பாருங்கள், நான் ஒரு கப் அரிசி மாவு சேர்த்தேன். ஒரு 200 கிராம் மாவு இருக்குங்க. அதுக்கு ஒரு 20 கொழுக்கட்டை கிட்ட எனக்கு வந்துச்சு. இப்போ நம்ம இதை ஒரு மூடி போட்டு ஒரு 10 நிமிஷம் ஆவியில் வேக வைக்க போகிறோங்க. அவ்வளோதாங்க, சூப்பராக ரெடி ஆயிடுச்சு நம்மளோட ஸ்வீட்டான பிடி கொழுக்கட்டை. பாருங்கள், 3 விரலாலே பிச்சு காட்டுறேன், எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.